அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். இதுவரையிலும் அவர் கண்டகச்சனியாக போட்டி, பொறாமைகள், பகை, விரோதம், மற்றவங்க வழியாக சிக்கல்கள், கண்டங்கள், இப்படி ஒத்துழைப்பு இல்லாத தன்மை, இப்படிலாம் கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ வக்ரகதியில் பயணிக்கிறப்ப ஓரளவு தெம்பு கொடுப்பார். ஓரளவு அவங்க வழியாலாம் அவங்கள்ட்டெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும். அந்த இது உங்களுக்கு அது பியூராக ரொம்ப நல்லதா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் வரும், சிக்கல் வரும். எப்போ அப்படின்னா குறிப்பாக சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக, வித்தை வழியாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது பிரச்சனை வந்து சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, வித்தை திறமை வழியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வரும். அந்த மாதிரி இந்த சனி பகவான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். இது எப்போ அப்படின்னா வருகிற 30/6/2024 அன்று சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். எது வரைக்கும் வக்ரகதியிலேயே பயணிக்கிறார் அப்படின்னா 16/11/2024 வரைக்கும், கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் வக்ரகதியில் இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, வித்தை திறமை வழியாக ஒரு கவனம், ஒரு விழிப்புணர்வோடு நடந்துக்கங்க. ஏன்னா பாசிட்டிவ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அது போராட்டம், சிக்கல்கள், பிரச்சனைகள், பேரு கெட்டு சிக்கலாகி கடைசியாக சரியாகிற மாதிரி, என்ன ஒன்றும் வேலை தெரியாத ஆளுக்குள்ள இருக்குன்னு அப்படி கெட்ட பேர் வாங்கி அப்புறம் அதை ஃபைனலாக முடிக்கிற மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இதுவரையிலும் அவர் மற்றவங்க, கீழ்நிலை மக்கள், தொண்டர்கள், வேலையாட்கள், இவங்க வழியெல்லாம் வந்து ஒரு ஒரு அவங்க சொல்கிறத கேட்கறதில்ல, சிக்கலாக இருக்குது, ஏமாற்றிட்டு போயிடுறாங்க, ஒழுங்காக வரமாட்டேங்கிறாங்க வேலைக்கு, இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு நிம்மதி இல்லாத ஆளுங்க இப்போ தானாக வருவாங்க. அந்த ஆள் சிக்கல் இல்லாமல் தான் நான் வரேன் சார், முடிச்சு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு வர்ற மாதிரி மற்றவங்க சூழல் அப்படி வரும். உங்களுக்கு அதில் ஒரு தடுமாற்றம் வரும், குழப்பம் வரும். இந்த 3ஆம் இடத்தை ஆக்சுவலாக வந்து உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதியும் அந்த தைரியத்துக்குரியவன் அண்டு 10 தொழில் வேலைக்குரியவன், அவன் அஸ்தங்கதம் ஆகியிருக்கான் இந்த சூரியன்ட்ட. அது 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கிட்ட டோட்டலாக அந்த சுக்கிரன் பவரை கொடுத்துட்றதால நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, லாப சிந்தனையோடு பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க ரொம்ப இதுவரையிலும் பிரச்சனை பண்ணவன் சரி ஒத்துழைப்புக்கு வர்றான், அவன் வேறு வழி இல்லைன்னு வராம்பல இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு அகலக்கால் வைக்கிறது, பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா சிக்கலாகும். ஏன்னா வக்ரகதியில் இருக்கிறப்ப ஒரு குடிகாரரை போல தான் அந்த சூழல், பார்ட்னர்ஸ், அந்த பங்குதாரர்கள்லாம் இருப்பாங்க. அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது கொஞ்சம் பேராசையோடு செயல்பட வைக்கும், லாப சிந்தனையோடு செயல்பட வைக்கும். யார் 3 10 கூடையவனும் அங்கே சூரியன்கிட்ட பவரை கொடுக்குறப்ப தைரியத்துக்குரியவன் அண்டு தொழில் வேலைக்குரியவன். அப்போ அது ரீதியாக இவங்களை நம்பி பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி, பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிறது, பெரிய அளவுக்கு அவங்கள நம்பி பண்ணிங்கன்னா அவன் வேறு ஆள்கிட்ட போகிறது அப்படி இப்படின்னு மாற்றி விட்டு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துவான். சார் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு ஒரு குழப்பம் வருது அப்படின்னா ஓரளவு தெம்பு வரும். அதுக்காக நீங்கள் ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பண்ணக்கூடாது. இதே நல்ல தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, நானும் வந்து இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள், நானும் நல்ல ஜெப தியானம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க வேணால் பெருசாக கவலைப்பட வேணாம். இப்போ நன்மைகள் வரும். இப்போ நானும் ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டேன் அண்டு எனக்கு இந்த கெட்ட தசாபுத்தி நடக்குது போல இருக்குது, இதுவரையிலும் போராட்டமாக இருந்தது, இப்போ நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இந்த வக்ரம் பெறப்ப அப்படி தெரியும், ஒரு மாற்றம் தெரியும். அவங்கெல்லாம் ஒத்துழைப்பு வராங்க, மீண்டு வருவோன்ட்டு நம்ம செஞ்சேன்னு சொல்லி திரும்ப சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியன் மட்டும் அப்படி பேராசையை தூண்ட மாட்டார். உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கக்கூடிய 4 9 கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறார். உங்கள் வித்த திறமை மேலே நம்பிக்கையோட, நம்மளுக்கு அந்த மரியாதை இருக்கியா, இப்போ அந்த புகழ் இருக்கியா, நம்ம சாதிச்சுக்கலாயா, சமாளிச்சுக்கலாயா அப்படின்ட்டு ஏதாவது செய்வீங்க. இந்த சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப தேவையில்லாமல் குழப்பம், முறிவு, பிரிவு, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாக சிக்கல்கள். இவன் வேலைக்கு வர்றேன்னவன் உங்களை விட அதிக சம்பளம் கொடுக்குறேன், கூலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் வேற எவனாவது கூப்பிட்டு போயிடுவான். அதனால் இந்த பார்ட்னர்ஸ், இந்த வேலை ஆட்களில் பிரச்சனை வரும். அண்டு 2ல் கேது இருக்கிறதும் அந்த அளவுக்கு நல்லதில்லை. ராகு கேது நெகட்டிவாக தான் இருக்கார். குடும்ப ரீதியாக பேச்சுலேயும் குழப்பம், சிக்கல் வர்ற மாதிரி, முறிவு பிரிவு வர்ற மாதிரி நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வக்ரம் பெறப்ப இது ஒண்டி தான் சரியாக இருக்குது, இவங்கெல்லாம் அதே மாதிரி தானே பேச வச்சு சிக்கல் பண்ணுவாங்க. அதனால தான் அப்படியே ஓரளவு தெம்புங்கிறது என்ன, பெரிய சாதிக்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவு தெம்பு, ஒரு சேஞ்சஸ், நல்ல மாற்றம் வரும். அப்போ நீங்கள் பிடிச்சிக்கணும். கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னாக்கா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. நல்ல ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள் சமநிலையில் பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த சூரியன் பேராசையை தூண்டுற மாதிரி உங்களுக்கு அப்படி பேராசையில் ஏதாவது செய்கிற மாதிரி நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க. பெரிய அளவுக்கு பாதகம் பிரச்சனை வர்ற மாதிரி இந்த செவ்வாய் பண்ணி விடுறது, கேது பேச்சில் தனத்தில் பேரை கெடுத்துக்கிற மாதிரி, தன ரீதியாக சிக்கல் வர்ற மாதிரி, குடும்பத்தில் குழப்பம் வர்ற மாதிரி, இப்படி வர்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்க முடியும். ஒரு சமநிலையில் இருந்துருவீங்க. வீட்டில் ஒத்துழைப்பு கொடுக்காம தடார் புடாருங்கிறாங்களா, ஏதாவது பெருசாக பண்ண மாட்டீங்க. இல்லாட்டி உங்களுக்கு சிம்ம லக்னம் சிம்ம ராசின்னா அது வீட்டுக்கு அதிபதி சூரியன். உங்களுக்கு பொதுவிலேயே இயல்புல கோவம் வரும், பயங்கர அந்த ஆணவம் அகங்காரங்கிறது அதிகமாக இருக்கும். டூ what I சேம்பிங்க, நான் சொல்கிறத செய் அப்படின்னு, நீ என்ன ஆளை எனக்கு சொல்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் வரும் உங்களுக்கு. இந்த 5, 8 கூடைய அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வேற இருக்கார். அது கோச்சார ரீதியாக அவ்வளவு சரியில்லாத இடம். பதவியில் மரியாதையில் குழப்பத்தை சேஞ்சஸை ஏற்படுத்துவார். எதிர்பாராத மாற்றங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 5ஆம் இடத்ததிபதியாக போய் 10ல் இருக்கிறப்ப நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. கடவுள் தான் எல்லாம் இயக்குறார், நம்ம ஒரு ஆளே கிடையாதுன்னு. அந்த ஈகோ தான் பிரச்சனைக்கே காரணம். பெரிய பெரிய ஞானிகள் ரிஷிகள் முனிகள் எல்லோருமே சொல்கிறாங்க. அதுவும் சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு அது ஓவராக இருக்கும். மற்றவங்களுக்கு ஓரளவு இருக்கும், நான் ஒரு பெரிய ஆளுன்னு ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதுன்னு. உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனில் அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவான் சரியில்லை, ராகு கேது சரியில்லை, முக்கியமான கோள்கள் எல்லாம் சரியில்லை. குருவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவான பிளேஸ் இல்லை. நம்ம 5ஆம் இடத்து 10ல் இருக்கிறப்ப நினைத்ததை முடிச்சிடலான்னு ஒரு போராட்டம் ஒரு இது பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நாலாம் இடத்தை வக்ர சனி பார்க்கிறது, அது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்துறது, கொஞ்சம் சுகக்கேடு வர்றது, சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாக வித்தை திறமை வழியாக சிக்கல்கள் வரும். உடம்பு சரியில்லைன்னா எங்கே நீங்கள் வேலை பார்க்க முடியும், வித்தை திறமையை காட்ட முடியும், அதில் சிக்கல் வரும். ஏன்னா செவ்வாயும் அந்த வீட்டை பார்க்குறார், அவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். அப்போ உடம்பை பார்த்துக்கணும், சொந்த பந்தங்கள் வழியாகவும் சொத்துக்கள் வழியாகவும் எதுவும் சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். இப்போ வித்தை திறமையிலையும் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சிக்கலாம். இந்த குரு பார்வை இருக்கிறது ஓரளவு நல்லது பண்ணும். அது எப்போ நீங்கள் ஈகோவாக செயல்படாமல் எல்லாம் கடவுள் செயல், கடவுள் கொடுத்த வாய்ப்புன்ட்டு நீங்கள் அமைதியாக ஓவர் தற்பெருமையோட ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா செவ்வாய் அப்படி பண்ண வைப்பார். அப்படி செய்யாமல் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணிங்கன்னா ஆச்சரியமான நல்ல பலன்கள் வரும்.
அதனால தான் அது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு 25-30% தான். நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா சூப்பராகவே இருக்கும். இல்லாட்டி நான் பாசிட்டிவாக ஓரளவு தெம்பு வரும்னீங்க, இன்னும் அதிகமாக சிக்கல் தான் சார் வந்துச்சு, இப்போ வக்ரம் பிரம்மம் 30/6க்கு அப்புறம் அது மாதிரி தான் எனக்கு வந்துச்சுன்னு அப்புறம் கமெண்ட் போடுற மாதிரி வரும் 30/6 அப்போ. ஏன்னா அப்போ தான் வக்ரகதியில் பயணிக்கிறார். நல்லது வரும்னு நினச்சிட்டு இருந்தால் மாறின்னு அது கெட்ட தசாபத்தி நடந்துச்சுன்னா அப்படி இருக்கும். அதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு கெட்ட தசாபத்தி நடந்தாலும் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறதால ஈஸியாக அதை டேக்கிள் பண்ணி அந்த பிரச்சனைகள் சிக்கல்களை நல்ல பாசிட்டிவான அனுபவம் திறமையாக மாற்றிடுவீங்க. அதுக்கு கண்டிப்பாக சமநிலையில் வேலை பார்க்குறதுக்கு மெடிடேஷன் வேணும். இது கெட்ட தசாபத்தியும் நடக்குது, நானும் ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டேன்னாக்க ரிஸ்க்கு தாங்க. ஓரளவு மாற்றங்கள் ஒரு நல்ல சேஞ்சஸ் வரும், அதனால தான் தெம்பு வரும்ன்றிருக்கேன். பட் இருக்கிற கோள்கள்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கு இல்லையா? ராகு கேது சரியில்லை, குரு பகவானும் அவ்வளவு ஃபேவரான இடத்துல இல்லை. அண்டு 3 10 குடையவனும் அஸ்தங்கதமாகி சூரியன்கிட்ட பவரை கொடுத்துட்டு சூரியனும் பேராசையாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கார். 2 11 கூடைய தன லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் 12ஆம் இடத்துல இருக்கான். இந்த 30/6/2024 அன்று இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப அப்போ தன லாபங்கள் பெருசாக கிடைக்கும்னு சொல்லிட்டு வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். அப்போ என்னதான் நீங்கள் உங்கள் குட்டிகரணம் போட்டாலும் வித்தை திறமையை காட்டணும்னு நினச்சாலும் முடியாமல் போகும். ஸோ இப்போ இந்த சனி பகவான் மாற்றம் வர்றது ஓரளவு தெம்பு கொடுக்குங்க. அதுக்கு ஜெப தியானம்லாம் பண்ணிட்டீங்கன்னா மற்ற கோள்கள் பெருசாக கெடுதல் பண்ண முடியாது. நீங்களும் ஓரளவு லாபத்தை அனுபவிக்கலாம். இந்த 5 குடையவன் 10ல் இருக்கிறப்ப உள்ளார்ந்து நீங்கள் ஃபீல் பண்ண விஷயங்கள் எதிர்பாராமல் நல்லபடியாக முடிஞ்சிடும். இது நல்லபடியாக நடந்தால் ரைட்டு, இந்த காரியம் பசங்களுக்கு நல்லது செய்கிறது, இல்லை இந்த விஷயம் கிடச்சிச்சின்னா எனக்கு பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சது எதிர்பாராமல் நடக்கிறதுக்கு இந்த சனி பகவானும் உதவி செய்வார். ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி போராட வச்சு அப்புறம் அந்த குரு பார்வை பெறப்ப நன்மை நடக்கிற மாதிரி ஆகும். நீங்கள் பெரிய அளவுக்கு எப்போதும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கண்டகச்சனி அண்டு 2-8 அந்த சர்ப்பதோஷம் ராகு கேது இருக்கிறப்ப அமைதியாக பெரிய அளவுக்கு நான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்காம எல்லாம் கடவுள்னு சொல்லிட்டு அமைதியாக பிஹேவ் பண்ணுறப்ப நிச்சயமாக ஒரு தெம்பு வரும். எதிர்பாராத லாபத்தை பார்க்கலாம்.
நீங்களே எதிர்பாராமல் அதை நினைத்தது நடக்கும் சூப்பராக. அதுக்கு கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கங்க. அண்டு ஒரு ஒரு மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. இல்லாட்டி நான் சொன்னபடி சொத்துக்கள், சொந்த பந்தங்கள், வித்தை, திறமை வழியான பயங்கர போராட்டம், நிம்மதி இல்லாத தன்மையை ஏற்படுத்திடும். ரொம்ப கவனம், பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.